அனைவருக்கும் வணக்கம். நம்ம பில்லிங் சாஃப்ட்வேருக்கு வெப் பேஸ்ட் அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை சைன்அப் ஃபார்ம் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரில் சொல்ல போகிறோம். முதல்ல கூகுள் ஓப்பன் பண்ணுறீங்க. கூகுளில் நம்ம பில்லிங்னு சர்ச் பண்ணுறீங்க. நம்ம பில்லிங் சர்ச் பண்ணால் உங்களுக்கு Google map location plus search engine list show ஆகும். இதில் முதல்ல இருக்கக்கூடிய nammabilling.com அப்படின்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நம்ம பில்லிங் பட்டனை கிளிக் பண்ணுறீங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் ரைட் சைட் கார்னரில் லாகின்ங்கிற பட்டன் இருக்கும். ஸோ அந்த லாகின் பட்டனை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதில் க்ரியேட் அன் அக்கௌண்ட் இருக்கும். ஸோ க்ரியேட் அன் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் ஸ்டார் போட்டு என்னென்னலாம் கொடுத்துருக்கோம் அது மேண்டேட்ரி. ஸோ ஸ்டார் இல்லாதது எல்லாமே ஆப்ஷனல். ஸோ உங்களுடைய name, first name, last name, email ID, mobile number, password, confirm password, store information. Store information நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ இதுதான் உங்களுக்கு பில்லுலேயும் பிரிண்ட் ஆகும். ஸோ ஸ்டோர் இன்ஃபர்மேஷன், அதுமாதிரி ஸ்டோருடைய நேமு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோர் டீட்டெயில்ஸ் தகுந்தமாக என்னென்ன இருக்கும். ஸோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம செலக்ட் பண்ணுறோம். இன்கேஸ் ஸ்டோர் கேட்டகரி நீங்கள் உங்களோட கேட்டகரி இதில் லிஸ்ட் அவுட் ஆகலைன்னா அதர் கேட்டகரியை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா உங்கள் வெப்சைட் இருந்தால் போடலாம், இல்லைனா ஆப்ஷனல் தான். அதெல்லாம் ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் போடலாம், அதுவும் optional. But PAN card is must. PAN card கண்டிப்பாக போடணும். அட்ரஸும் மஸ்ட்டு. ஸோ அட்ரஸும் கண்டிப்பாக போடணும். ஏன்னா கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் ஜிஎஸ்டி இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி அதை பிரிக்கிறதுக்காக ஆப்ஷன் வந்து நீங்கள் எந்த ஸ்டேட் எந்த இதில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூட்ஸ் அண்ட் சர்வீசஸுக்கு இது பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இங்கே மஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ கண்ட்ரி என்ன, தமிழ்நாடு ஸ்டேட் என்ன, ஸோ எந்த ஸ்டேட்டு, ஸோ எந்த பின்கோடு, எந்த சிட்டின்னு சொல்லி நீங்கள் கொடுத்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணால் உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் மெயிலு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கும். ஸோ ஆல்ரெடி அதை நீங்கள் கொடுத்து க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்து அந்த ஓடிபி கொடுத்தீங்கன்னா அக்கௌண்ட் உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிடுச்சுன்னா 3 டேஸ் உங்களுக்கு ட்ரையல் பேக் இருக்கும். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மெத்தட்லையும் நீங்கள் யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். அதில் அன்லிமிட்டெட் ஆக்சஸ் இருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட்டுன்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.